அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுவனலோகப் பேரரசி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வாழ்வில் நடந்த படிப்பினை சம்பவம். ஒரு நாள் சுவனத்து பேரரசி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அருமை தந்தையார் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்கச் சென்றார்கள். அப்போது அருமை தந்தையை நோக்கி, அன்பு தந்தையே, கணவனுக்கு மனைவி செய்ய வேண்டிய கடமைகள் என்ன? அதை எனக்கு சொல்வீர்களேயானால் நான் அதன்படி நடந்து வர வசதியாக இருக்கும் என்று கேட்டார்கள். ஆம், உண்டு என்று கூறி கணவனுக்கு ஆற்ற வேண்டிய கடமைகளை விளக்கமாகச் சொன்னார்கள். எனது அருமை மகளே, ஒரு பெண் மரியாதையின்றி தனது கணவனை விட்டு முகந்திருப்பி அலட்சியமாக நடப்பாளேயானால் அல்லாஹ் அவளை சபிக்கின்றான். ஏழு வானங்களின் வாசல்களும் அவளுக்கு அடைக்கப்பட்டுவிடும். ஃபாத்திமாவை, கணவன் அழைக்கும் போது மறுத்துவிட்ட பெண்ணை அவளுடைய இபாதத்துகள் நன்மைகளெல்லாம் கணவனுக்கு கொடுக்கப்படும். அன்று விடியும் வரை அவளை மலக்குகள் சபித்து கொண்டே இருப்பார்கள். எனது அருமை மகளே, ஒரு பெண் தனது கணவனை பார்த்து உன்னால் நான் எந்த பலனையும் அடைந்து கொள்ளவில்லை என்று சொல்வாளேயானால் அவளுடைய அனைத்து நன்மைகளையும் கணவனுக்கு கொடுத்துவிட்டு அவளின் உடலில் உள்ள எத்தனை ரோமங்கள் உள்ளனவோ அந்த எண்ணிக்கை அளவு பாவங்களை அவள் மீது சுமத்தி விடுவான். அல்லாஹ் அந்த பெண் தௌபா செய்து கணவனை திருப்திப்படுத்தி சமாதானம் செய்யாத வரையில் சுவனம் போக மாட்டாள். எனது அருமை மகளே, ஒரு பெண் தனது கணவனுடைய வார்த்தையை மீறி நடப்பாளேயானால் அல்லாஹ் அப்பெண்ணின் தொழுகை, நோன்பு போன்ற வணக்கங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டான். ரிசுக்குடைய வாசலும் அடைக்கப்படும். கணவனின் பொருத்தம் இல்லாமல் இருந்துவிட்டால் அவள் நரகத்துக்கு போய் சேர்ந்து விடுவாள். பாத்திமாவே, ஒரு பெண் தனது கணவனுடைய உத்தரவின்றி வீட்டை விட்டு வெளியேறினால் அவள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியின் இடையில் உள்ள மணல், கல், சூரியன், சந்திரன், நட்சத்திரம் போன்ற அனைத்து படைப்புகளும் அவளை சபிக்கும். பாத்திமாவே, ஒரு பெண் தனது கணவனுக்கு தொல்லை, துயரம், கஷ்டம் கொடுத்தால் அல்லாஹ் அப்பெண்ணை சபிக்கிறான். அவளுடைய எந்த வணக்கங்களும் வானலோகத்துக்கு உயர்த்தப்படுவதில்லை. பாத்திமாவே, ஒரு பெண் தனது கணவனை பார்த்து நீ எனது சொத்துக்களை தின்றுவிட்டாய், நான் வாங்கி தந்த துணிகளைத்தான் உடுத்தினாய் என்று கோபமாக சொன்னால் அவள் ஒருபோதும் சொர்க்கம் போக மாட்டாள். தனது சொத்துக்கள் அனைத்தையும் கணவனுக்காக அர்ப்பணித்து விட்ட போதிலும் அவள் ஒரு துரும்பை கூட கொடுத்தவளாக மாட்டாள். அவளை கணவன் பொருந்திக் கொள்ளும் வரையில் அவளுடைய துஆக்களும் ஒப்புக்கொள்ளப்படுவதில்லை. எனது அருமை மகளே, ஒரு பெண் தீய கடும் வார்த்தைகளை கொண்டு தனது கணவனை திட்டினால் உலகத்தில் உள்ள மண் துகள்கள் எண்ணிக்கை அளவு பாவங்களை அவள் மீது எழுதும்படி அல்லாஹ் மலக்குகளுக்கு கட்டளையிடுகிறான். மேலும் அவளுடைய எந்த வணக்கத்தின் மூலமும் துஆவை ஏற்றுக்கொள்ள மாட்டான். வானத்தில் உள்ள மலக்குகள் எல்லாம் அவளை நயவஞ்சகி என்று கூறுவார்கள்.
நரகத்தில் அவளுக்கு வேதனை தொடர்ந்து கொண்டே இருக்கும். பாத்திமாவே, ஒரு பெண் தனது கணவனுக்கு ஆயுள் முழுதும் இரவும் பகலும் தொடர்ச்சியாக பணிவிடை செய்தாலும் அது குறைவானதேயாகும். ஆனால் அவள் அல்லாஹ்வின் அருளை கண்டிப்பாக பெற்றுக்கொள்வாள். பாத்திமாவே, கணவனுக்கு ருக்கு சுஜூது தவிர மற்ற எல்லா வகையான பணிவிடைகளும் செய்ய வேண்டுமென கட்டளை வந்துள்ளது. பாத்திமாவே, கணவனும் மனைவியும் ஒருவருக்கொருவர் பார்த்து சந்தோஷமடைந்தால் அவர்களை பார்த்து அல்லாஹ் சந்தோஷமடைகிறான், அவர்களுக்கு ரஹ்மத் செய்கிறான். அவ்விருவரும் சந்தோஷமாக கைகளை இணைத்து பிடித்து கொள்வார்களேயானால் இருவர்களின் விரல்களுக்கு இடையில் இருந்த அவர்களுடைய பாவங்கள் அனைத்தும் உதிர்ந்து விடுகின்றன. பாத்திமாவே, கணவனும் மனைவியும் ஒருவருக்கொருவர் சந்தோஷப்படுத்தி மகிழ்ந்திருப்பார்களேயானால் அவர்களுக்கு பத்து நன்மைகளை எழுதி பத்து தீமைகளை அழித்து விடுகிறான். இருவரும் சந்தோஷமாக இரவை கழித்து குளித்துக் கொள்வார்களேயானால் அவர்களுடைய உடலில் உள்ள ரோம அளவு நன்மைகள் எழுதப்படுகின்றன. அந்த எண்ணிக்கையில் பாவங்கள் அழிந்து விடுகின்றன. மேலும் பிரசவத்தில் அடையும் வேதனைகளுக்கு பிரதிபலனாக ஆயிரம் பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. எனது அருமை மகளே, ஒரு பெண் குழந்தை பெற்று அந்த குழந்தைக்கு பால் கொடுக்கும் வரையில் அவளுக்கு அல்லாஹ்வின் பாதையில் போர் செய்த கூலி கிடைக்கும். அதற்குள் அப்பெண் இறந்துவிட்டால் வீரத்தியாகி சஹீதியின் அந்தஸ்து கிடைக்கும். எனது அருமை மகளே, ஒரு மனைவி தனது கணவனை சந்தோஷமாக கண்ணியமாக வைத்திருந்து அவ்வாறே புருஷன் தன் மனைவியை வைத்திருக்கும் நிலையில் மனைவி இறந்துவிட்டால் அப்போதே ஜன்னத்துல் முஅல்லா என்னும் சுவனத்தில் அல்லாஹ் சேர்த்து விடுகிறான். இச்சம்பவத்தின் மூலம் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய படிப்பினை, தீன்குல பெண்களே, எவ்வளவு ஆழமான கருத்துள்ள உபதேசங்கள் இவைகள். உங்கள் இரு உலக வாழ்வு சீர்பெற வேண்டுமானால் நிச்சயம் இவ் இவ்வுபதேசங்களை கடைபிடித்து வர வேண்டும். கணவன் விஷயத்தில் அலட்சிய போக்கு உங்களை படுபாதாள நரகத்தில் தள்ளிவிடும். கணவனுடைய விஷயத்தில் கண்ணும் கருத்துமாக இருந்து கொள்ளுங்கள். கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொன்னான உபதேசங்களை பேணி வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுங்கள்.